அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு அக்டோபர் மாத ராசி பலன். அக்டோபர் மாத ராசி பலன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். அக்டோபர் மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப ராசியில் குரு இருக்காங்க. செவ்வாய் வந்து மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. சூரியன், புதன், கேது கன்னி ராசியில் இருக்காங்க. சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்காரு. சனி வக்ர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டில் இருக்காரு. ராகு வந்து மீன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். 29ஆம் தேதி அக்டோபர் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் லைஃப் மாறுமா மாறாதா, அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் 15லேருந்து 20% பேசும். அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம் 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? ஏன்னா லக்னம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிர், லக்னம்ங்கிறது ஆன்மா உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்க போகுது, இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். கோச்சார பலன் எப்படி இருக்குது உங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குது, இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்லிட முடியும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையின் மேல் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பார்க்க போகிறீங்க, தொழில் எப்போ ஆரம்பிக்க முடியும், சொந்த தொழில் எப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க, நல்ல வேலை எப்போ கிடைக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு மனை இதெல்லாம் அந்த வாகன யோகம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்போ உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா இல்லையா, எப்போ அமையும் உங்களுக்கு, சொந்த வீடு கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்போ நீங்கள் போவீங்க, அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும், லக் ஃபார்ச்சூன் சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா, இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? வயசு ரொம்ப முக்கியம். ஏன்னா நட்சத்திரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ராசி ஒரே ராசியாக இருக்கும், ஆனால் நட்சத்திரம் மாறுபடும். சரிங்களா? நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரம் வரும். அந்த 3 நட்சத்திரத்துல என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க அதுதாங்க ரொம்ப முக்கியம். அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் பார்க்க போட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள் வந்து பாருங்க, நல்லவங்களா இருப்பாங்க. ஏன்னா ரிஷபம்ங்கிறது சுக்கிரனுடைய ராசி. நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆடை ஆபரணங்கள் மேலே உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். சொகுசு பிரியர்னு சொல்லிடலாம், சுகவாசின்னு சொல்லிடலாம். குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. ரிஷபம்ங்கிறதே வந்து பாருங்க இரண்டாம் ராசி, காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி ரிஷபராசி. உங்க ராசி சின்னமே மாடு தான். உழைப்பாங்க, மாடு மாதிரி உழைக்கிறாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? ரிஷபராசி நேயர்கள் அப்படிதான் தன்னோட கடமையை கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. குடும்பத்தை காப்பாத்துறதுல ஒரு நல்ல ஒரு ராசிக்காரங்களா இருப்பாங்க ரிஷபராசி நேயர்கள். அடுத்தவங்களை மதிப்பாங்க. யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தெறிஞ்சு பேசுறது இந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட இருக்காது. எல்லாரும் சமமாக, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சமம் தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. ஒரு நல்ல ஒரு ராசிங்க. இந்த ராசியில பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா நல்லவங்களா தான் இருப்பாங்க. உங்க ராசிநாதன் இந்த மாதம் பாருங்க 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்துல உங்களுக்கு உட்காந்துருக்கிறது, சொந்த வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். வேலை கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு இந்த மாதம். வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க நல்ல வேலை கிடைக்கும். 12ஆம் தேதி ராசிநாதன் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. நேரடியான பார்வை உங்க ராசியவே பார்ப்பார். உடம்புல இருந்த அந்த பிரச்சனைகள், உடம்புல ஹெல்த் பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்தது பார்த்தீங்களா? மருத்துவமனைக்கு போனீங்க, எவ்வளோ செலவு பண்ணீங்க, மன உளைச்சல் இருந்தது பார்த்தீங்களா? அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் மாதம் முழுக்கவே நல்லா இருக்காருங்க. என்னென்ன நினைச்சீங்களோ, என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றிக்க முடியும். சரிங்களா? ஒரு ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி வரும் ஒரு சில பேர்லாம், கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் கடுகடுன்னு பேசுவாங்க, கோவப்பட்டு பேசிடுவாங்க. வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசியில குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. உங்க ராசிக்கு சூரியன் பாருங்க, உங்க ராசிக்கு 4ஆம் அதிபதி. உங்க ராசிக்கு சூரியன் வந்து 4ஆம் அதிபதி வந்து எங்க இருக்காரு? உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. அவர் இந்த மாதம் 17ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு வருவார். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம்ங்க. ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல நீச்சமானா கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீச்சமானாலும் அவர் 6ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. ஆறாம் இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா இருக்காரு. அவரே உங்களுக்கு ராசிநாதன் வர்றாரு. அப்போ அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு சில பேத்துக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சரிங்களா? நிறைய சான்ஸ் இருக்குங்க. உங்க ராசிக்கு வந்து பாருங்க புதன், உங்க ராசிக்கு வந்து புதன் யோகாதிபதி, தனாதிபதி, தனஸ்தானாதிபதி வந்து பாருங்க அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. வருமானத்துக்கு உண்டான ஒரு நல்ல மாதம். வருமானத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை கிடைச்சிரும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். செவ்வாய் இந்த மாதம் 20ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு வர்றார். 20ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு நீச்சம் அடைகிறார். அது வந்து உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி உங்களுக்கு நீச்சத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கும். சரிங்களா? கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் ரிஷபராசி நேயர்கள் கவனமா இருங்க. 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல நீச்சமாகறதுனால ஹெல்த் கண்டிஷன்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சில பேர் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் மாதிரி வரும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். 20ஆம் தேதி மேல கேர்ஃபுல்லா இருங்க.
உங்களுக்கு புதன் இந்த மாதம் நல்ல ஒரு இடத்துல தாங்க இருக்காரு. புதன் வந்து இந்த மாதம் முழுக்கவே ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சுக்கிரனும் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு இருக்கிறனால ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். சனி பாருங்க 10ஆம் இடத்துல இருக்கார். கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொந்த தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிடலாம். பெருசாக நஷ்டம் ஏற்படாது உங்களுக்கு, நஷ்டம் இருக்காது உங்களுக்கு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஒரு யோகம். 11ல ராகு இருந்தால் வந்து பாருங்க உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அந்நிய நபர்களால் உதவி, அடுத்தவங்களோட ஹெல்ப் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. நல்ல வேலை இந்த மாதம் கிடைக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். ஒரு சில பேர் புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க, மனசுல ஒரு தைரியம் கிடைக்கும், சரிங்களா, ஒரு தெம்பு கிடைக்கும். சரி, அடுத்தவங்க கிட்ட எப்போ எத்தனை நாள் தான் வேலை பார்க்குறது, நம்மளும் ஒரு சொந்தத்தில் ஆரம்பிப்பேன்னு ஒரு தைரியம் கிடைக்கும். இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். 20ஆம் தேதி மறுபடியும் சொல்கிறேன், 20ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இதை பற்றி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும், கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா. ஆனால் பெரிய அளவுக்கு கஷ்டங்களோ பிரச்சனைகளோ சோதனைகளோ இந்த அளவுக்கு வந்துடாது. ஏன்னா உங்கள் ராசியில குரு இருக்காரு, ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசி பார்க்குறதும் ராசிநாதன் நல்லா இருக்கிறதும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் 20ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும், கவனமாக இருங்க, சரிங்களா. மற்றபடி இந்த மாதம் நல்ல ஒரு மாதம் தாங்க. இதையும் சமாளிப்பீங்க, பெரிய பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தைரியமா இருங்க, நல்லா இருக்க போறீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.